Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு ஏழாம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு பதினோராம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார். அக்டோபர் மாசம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க இதுலயுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் ரிஷபராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் ரிஷபராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. நிறைய கற்பனை திறன் இவங்க மாதிரி யாருமே பண்ண முடியாது. இவங்க மாதிரி பயங்கரமா கற்பனை பண்ண முடியாது. பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. கலை, இசை, கற்பனை எல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இதனால் வரைக்கும் நீசமான சுக்கிர பெயர்ச்சியை பார்த்தோம். இப்ப சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு திடீர் ராஜயோகம் வருதுன்னா அவங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி உச்சத்துல உட்காந்துருக்கும், அந்த தசா புத்தி வரும். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, என்ன லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காரு, அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சுக்கிர சுக்கிர பகவானுடைய தசா புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல டக்குன்னு யோகத்தை எடுத்து கொடுப்பாரு சுக்கிர பகவான். திடீர் யோகம், அவர் சுக்கிரன் வந்துட்டாங்கன்னா சுகபோகமா உங்களை வாழ வச்சுட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். திடீர்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா சுக்கிர தசை அடிச்சிச்சு போல இருக்கு, என்னப்பா இந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. க மனைவியா இருக்கட்டும், இல்ல சுகபோகமா இருக்கட்டும், இது எல்லாமே இவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்க இங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றார். ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சனி பகவான் வக்ரமாய் சஞ்சாரம் செய்றார். பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல பாருங்க, உங்களுடைய சுக்கிர பகவான் யாருக்கு, உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இதனால வரைக்கும் அவர் நீசமா இருந்தார், ரிஷப ராசிக்கு நீசத்துல போய் இருந்தார். இப்ப உங்களுக்கு அக்டோ அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்கார். இன்னொரு ஸ்பெஷல் யோகம் இருக்கு, புத ஆதித்ய யோகம். புதன் உச்சமாயி சூரியோட சேர்ந்து இருக்கு. அந்த சுக்கிர பெயர்ச்சியில ரெண்டு யோகம் பயங்கரமான ஒரு யோகம் ரிஷபராசியை நோக்கி வருது. அப்ப ரிஷபராசிக்காரங்க எதுலையுமே தைரியத்தை விடாதீங்க. ஏன்னா திரிகோணஸ்தானத்துல மூணு கிரகம், சூரியன், புதன், கேது, பயங்கரமா இருக்கு. யார் ஜாதகத்துல கேதெல்லாம் யோகமா இருக்கும், அவங்களாம் இப்ப செம்ம யோகம். கேது போல் கொடுக்க மாட்டால் கேது போல் கெடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த யோகம்னா கண்டிப்பா வரும். சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருப்பது மிக சிறப்பு உங்களுக்கு. அவர் போகக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் பயங்கரமா உங்களுக்கு வேலை செய்யும். சுக்கிர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரம் போவாரு.
ஏன்னா இவர் பயிற்சியானது பதினெட்டு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுவாதீனத்துல போவார், ராகுவுடைய கால்களை போவார். பயங்கரமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி சாரத்துல போறாருங்க. இதுக்கு முன்னாடி என்ன தடையில சந்திச்சீங்க குடும்பத்துல? கண்டிப்பா உடல் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா ரிஷபராசியை கேட்டு பாருங்களேன். கண்டிப்பா இட பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, பூர்வீக சொத்து பிரச்சனையோ, இல்ல வழக்கு பிரச்சனையோ, இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ, இல்ல வேலை கிடைக்காம அலைகிறதோ, இல்ல வேலை பறி போனதோ, நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க ஒரு மாத காலமாக. குடும்பத்துல ஒரு விருத்தி இல்லை, எல்லாமே தடைகளை கொடுத்துட்டாரு, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு. ஒரு மன ஒரு குழப்பம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஓப்பனா சொல்ல போனா பைத்தியம் பிடிக்காத நிலை ஆனவங்க ரிஷபராசிக்காரங்க. ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. இதை பண்ணுவோமா வேணாமா, போமா வேணாமா, அப்படி குழப்பத்துல போய் நிறைய ஒரு சிக்கல்ல இல்லையே ஒரு இல்லை இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லையோ நான் சொன்னவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, கண்டிப்பா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வருமானம் சரியா இருந்திருக்காது, குடும்பத்துல ஒரு ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துருக்கோம், மனசஞ்சலத்தை கொடுத்துருக்கோம், மனபாரத்தை கொடுத்துருக்கோம், மன அழுத்தத்தை கொடுத்துருக்கோம், நிறைய தடைகளை கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி ஏன் வேலை கிடைக்கல, தொழில் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுத்துட்டாரு. இப்பதாங்க ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை நீங்க பார்க்க போறீங்க. இனிமே எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் வேற ஒண்ணுமே கிடையாது. அஞ்சுல சூரிய புதன் பதினோராம் இடத்தை பாக்குறாரு. சுக்கிரபகவான் போகக்கூடிய அதிபதி லாபசாரத்துல போறாரு. அப்ப நல்லதை செய்வாரா இல்ல கெட்டதை கொடுப்பாரா? நல்லதா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுப்பார். ஜாதக தசாபதி ஒண்ணு பாருங்க, யாரு வேலை கிடைக்கல அவங்களாம் வேலை கிடைச்சிரும். இப்ப அதுவும் ப்ரொமோஷன் கிடைக்கும், பார்த்த வேலையில ப்ரொமோஷன் வரும், உயர் பதவி வரும். இது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில ரிஷபராசிக்கு வருது, எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பா எழுதுங்க. நிரந்தரமான அரசாங்க வேலை, சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் ஆகி போகணுமா அதுவும் கிடைக்கும். இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கும் உயர் பதவியை கொடுக்க போறாரு. இப்ப நான் வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும், இது இந்த பிளான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போவீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. இதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மருத்துவ செலவு யாரெல்லாம் நிறைய பேர் பண்ணீங்களோ இவங்கெல்லாம் மருத்துவ செலவு இல்லை. நீ எங்க வேணா இப்போ லோன் கேளுங்க, எந்த விஷயத்தை வேணாலும் கேளுங்க, லோனு இப்போ உடனே சாங்ஷன் ஆகும். லோன் சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், தனியார் பேங்க்ல இருக்கிறீங்க இல்லை வேற பேங்க்ல இருக்கிறீங்க, எல்லாமே லோன் சாங்ஷன் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்கணும், நான் வீடு கட்டணும், இந்த இது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஓகே, நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஆயிரும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்ப இடத்த வாங்க வைப்பாரா வாங்க வைக்க மாட்டாரா? கண்டிப்பா வாங்க வைப்பார். இப்ப இடம் வாங்கி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த சுக்கிர பகவான் கிரக பெயர்ச்சியில பாத்துக்குங்க. அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள எல்லாமே நடக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி நல்ல ஒரு தலைமை பொறுப்பு வரும், ஒரு பொறுப்பான ஒரு குணம் உங்களுக்குள்ள வரும்.
இது எல்லாமே அழகா அமைச்சுக்கலாம். ஏன்னா திருமணத்துல நிறைய தடை, நிறைய தாமா நான் சொன்னல, திருமண வாழ்க்கை சரியா இல்லைங்கன்னு. கணவனை புரிஞ்சுக்கல, கணவர் மனைவியை புரிஞ்சுக்கல, மனைவியை கணவரை புரிஞ்சுக்கல, ஒரு குழப்பம் எல்லாமே இருந்துச்சு. காதல் திருமணம் சரியா இல்லை, எல்லாமே தடைகள்லாம் ஒரு நிவர்த்தியை கொடுத்துருவார் பன்னெண்டாம் தேதிக்குள்ள. திருமணம் நல்ல சுபகாரியம் நடக்கும், சுப செலவு வரும், எல்லாமே அழகா அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள நடக்குது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் பொதுமக்கள்கிட்ட. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமானவங்களாம் இங்க எழுத ஆரம்பிச்சிருங்க. லக்கணத்தோட மட்டும் சூரியன் மட்டும் தொடர்பு இருக்கா மட்டும் உங்க ஜாதகத்துல மட்டும் பாத்துக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு லக்கணத்துல எத்தனாம் பாவத்துல இருக்காரு மட்டும் பாத்துக்கிட்டு அதை கரெக்டா தூக்கி வைங்க. இப்ப அரசாங்க வேலை கிடைக்கும், அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய புதன் ஆதி யோகம், ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யுது. பெருங்கொண்ட பணம் வேலை செய்யுங்க. இப்ப கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பணத்தை நீங்க மேற்கொள்ளணும். உங்க வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் கண்டிப்பா அந்த யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். உங்க எந்த உங்க எந்த கிரகம் நல்லா இருக்கும் அந்த கிரகத்தோடைய நம்பரை யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். தாய் தந்தைக்கு நல்லா இருக்கும். மெயினா தாய் தந்தை உறவு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மெயினா இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இதுல பணத்தை விரயம் பண்ணுங்க. நிறைய விஷயத்த நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். இனிமே செலவு வராது, இனிமே உங்களுக்கு வரவா வரும் இந்த சுக்கிர பகவான கிரக பயிற்சி ரிஷப ராசிக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆள், பிடிவாத குணம் இருக்கும், கொஞ்சம் சுயநலம் இருக்கும். தன்னுடைய குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல போயிட்டு சூரியன் நல்லா ஒரு பலமாகிறார். அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது சம்மந்தப்பட்ட விஷயம் மாத்துறது பண்றது, வேலையை மாத்துறது பண்றது, தொழிலை மாத்தக்கூடிய அமைப்பு, இந்த சிந்தனை மைண்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. கண்டிப்பா மாத்துவீங்க, வேலை நிரந்தரமா கிடைக்குங்க. ஏன்னா இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடா வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர் தான். இனிமே உங்க உங்களுடைய போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வருது. எல்லாமே வெற்றியா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், குடும்பத்துல திருமணம் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில் சார்ந்த விஷயம், எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குற கமிஷன் சார்ந்த பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து ரோஹிணில பிறந்தவங்க ரொம்ப குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள் ரோஹிணியில பிறந்தவங்க தான். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, ரொம்ப கற்பனை பண்ணுவாங்க, கலைகளை ரசிப்பாங்க, எல்லாமே ஒரு தன்மையான குணம் இருக்கும் ரோஹிணியில பிறந்தவங்க. இனிமே நல்ல ஒரு லைஃப் சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா வருது. வேலையில உயர் பதவி, தொழில ஒரு லாபங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க எப்போதுமே சரி.
ஒரு தன்னம்பிக்கை வச்சு அந்த தன்னம்பிக்கை விடாம அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிக்கணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, மெயினா கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, போலீஸ் துறை, மருத்துவத்துறை, இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மிருகசீரத்துல பிறந்தவங்க குடும்பத்துல வருமான இன்கம் நல்லா இருக்கும். நம்ம சேமிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடும். கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.